அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தேஜஸ் ட்ரெயினில் திருச்சியிலேருந்து சென்னைக்கு வந்தோம். டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரேட்டு கூட தான் இருந்துச்சு. ஆனால் என்னென்னா, அதில் உண்டான வசதிகள் எல்லாமே விமானத்தை காட்டணும் அவ்வளவு சௌகரியமாக அந்த சீட்டுடைய அமைப்பு. போய் நம்ம சீட்டில் உட்கார போகும்போதே அதில் ஒரு பெரிய தண்ணி பாட்டிலும் நியூஸ் பேப்பர் இருந்துச்சு. அதுபோல் ஒரு முந்நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டிட்டோம்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கேக்கு மாதிரி அந்த ஸ்நாக்ஸ் மாதிரி கொண்டு வர்றாங்க. அப்புறம் சூப்பு கொண்டு வர்றாங்க. அப்புறம் காப்பி வேணுமா, டீ வேணுமா, என்ன வேணும்னு கேட்டு அது கொண்டு வர்றாங்க. அடுத்து வெஜிடபிள் பிரியாணி. இப்படி திருச்சியிலேருந்து உட்காந்ததுலேருந்து நம்மளுக்கு அந்த தாம்பரம் வர்ற வரைக்கும் ஃபுட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுபோல் அந்த கீழே தரை அந்த இடங்களை சுத்தம் பண்ணிக்கிட்டே அவ்வளோ ஒரு தெளிவாக, விமானத்தில் கூட அவ்வளோ வசதி இல்லை, அவ்வளோ ஒரு சொகுசாக அந்த பிரயாணம் இருந்துச்சு. மாஷா அல்லாஹ். தேஜஸ் ரயிலில் பயணம். குளிர் சாதன பெட்டி தொடர்ந்து உணவுகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பு வந்துச்சு, அப்புறம் காப்பி, அப்புறம் ப்ரெட்டு, இப்போ உணவு ரைஸ் வந்துருக்கு.